ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாயை மனதுக்கு சஞ்சலம். இதில் நம்ம அநேக காரியங்களை பார்க்கலாம். மாயை என்ன என்ன தெரியுமா? பொய்யான காரியம். காணல் நீர் கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? நம்ம தூரத்தில் இருந்து பார்க்குறப்போ ரோட்டில் பார்த்தீங்கன்னா உச்சி வெயில் அடிக்கிறப்போ அப்படியே தண்ணி இருக்கா மாதிரியே இருக்கும். நம்ம கிட்ட போக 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 அது இல்லாமல் போயிடும். அதுதான் பிள்ளைங்களா மாயை. பார்த்தீங்கன்னா பொய்யான மாயை பற்றி கொள்கிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபைகளை போக்கடிக்கிறார்கள். யோனா ரெண்டு எட்டில் நம்ம பார்க்குறோம். எப்படியாப்பட்ட காரியம் தெரியுங்களா? இதெல்லாம் உண்மையான வார்த்தை. அதாவது மாயையான பதவி, மாயையான உலகம், மாயையான உறவுகள், இவங்க கணவன் மனைவி யாராக இருந்தாலும் பிள்ளைங்களா அவங்க எல்லாமே நம்ம கூட நிரந்தரமாக இருப்பாங்களா? நாமளே முடிஞ்சால் எண்பது வயசு வரைக்கும் வாழ்வோம், இல்லைன்னா நூறு வயசு வரைக்கும் வாழ்வோம். அவன் தானியேல் பார்த்தீங்களா, அவன் அரசனுக்கு அடுத்த அளவில் பயங்கரமான ஸ்தானத்தில் இருந்தான், எல்லா அதிகாரத்தோடு இருந்தான். ஆனாலும் அவனுக்கு அந்த பதவியை எங்கே ராஜா கொடுத்துட போகிறாருன்னு பிசாசானவன் பல வகையான சோதனைகளை தானியேலுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனாலும் தானியேல் தன்னை தப்புவிக்கிற தேவனாலே எல்லாவற்றையும், தான் துதிக்கிற தேவனாலே தான் எல்லாவற்றையும் காப்பாற்றப்படுவோம்னு முழு நம்பிக்கையாக இருந்ததுனால மாயை அவனை பற்றி கொள்ளவில்லை. அதே மாதிரி நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு மன்னனாக இருந்த அகாஸ்வேரு ராஜா உங்களுக்கு தெரியும் தானே? அவரு அந்த மொர்கதாய் மொர்கதாய் நல்ல மனுஷன். ஆனால் அவரை பற்றி நல்ல காரியங்கள் அவருடைய அகாஸ்வேரு ராஜா கண்ணுக்கு போகாதபடி அந்த ஆமான் என்ன பண்ணான், அகாஸ்வேரு ராஜாவுக்கு அடுத்தபடியான பதவியில் இருந்த ஆமான், அவன் பயங்கரமான மாயை உள்ள மனுஷன், பொல்லாதவன். அவனை விட வேற யாரும் ராஜா கிட்ட நெருங்கக்கூடாது, அவன் வந்து அவனுடைய பதவி நிலைச்சிருக்கணும், அவன் தான் எல்லாத்துக்கும் அதிகாரம் உடையவனா இருக்கணும்னு சொல்லிட்டு மொர்கதாயோடைய நல்ல குணங்களை மறைக்கப்பட்டவனாய் அகாஸ்வேரு ராஜாவுக்கு காண்பிக்காதபடியே என்ன பண்ணான், வாழ்ந்தான். ஆனாலும் கடவுள் பார்த்தீங்களா, அவனுக்கு செய்த ஆமானுக்கு ஆமான் மொர்கதாய்க்கு செய்த தூக்கு மரத்திலேயே ஆமான் தூக்கிடப்பட்டான். எவ்வளோ பெரிய காரியம் இல்லை? கர்த்தரை முழுசாக நம்புறப்போ மாயையான காரியங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியும் இல்லைங்களா? ஆனாலும் அதை கர்த்தர் கண்டிப்பாக என்ன பண்ண மாட்டார், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அனுமதிக்க மாட்டார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாக்கோபு தம் தலைப்பிள்ளை யாக்கோபு உமக்கு தலைப்பிள்ளையாக அழகு குமாரனாக பிறந்தாருன்னு சொன்னப்போ அவர் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்திருப்பார்ல. ஆனாலும் அவரை மகிழ்ச்சியாக இருக்க விடாதபடி என்ன பண்ணாங்க, அவங்க தாய் த பலவித சதி திட்டங்களை தீட்டினாங்க. அங்கேருந்தும் யாக்கோபு என்ன பண்ணாரு, தன் மகனுடைய வார் வாழ் இரண்டு மகன்களையும் அவர் என்ன பண்ணார், சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார். மாயையான உலகை நம்ம பற்றி கொள்ளாதபடி கர்த்தர் நம் கண்களுக்கு நல்லவைகளை காண கிருபை செய்யணும். அப்படிதானே பிள்ளைங்களா? பாய் குட்டி.